நம்ம அனிமல்ஸை வச்சு டெஸ்டிங் பண்ணுறோம் இல்லையா ஃபார்மசியூட்டிக்கலில், அதில் தொண்ணூறு சதவிகிதம் எப்படின்னா அதோட சிமுலேஷன் லேபிலேயே செய்ய முடியும், எந்த அனிமல்ஸையும் யூஸ் பண்ணாமையே. இந்த முயல் குட்டிங்க, கின்னி பிக் இதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடச்சிடுது. அதனால என்ன சொல்கிறோம், நாங்கள் ஏன் லேப்ஸ் ஓப்பன் பண்ணணும், அதில் நாங்கள் ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும்? ஃபார்மா கம்பெனிகள் சொல்கிறாங்க, நாங்கள் முயல் மேலேயே ரிசர்ச் பண்ணுறோம், முயல் சீப்பானது, சுலபமாக கிடைக்கும், நாங்கள் எதுக்கு லேபில் இன்வெஸ்ட் பண்ணணும், நம்ம கிட்ட அனிமல் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸை உற்பத்தி பண்ணுற டெக்னிக் எல்லாம் இருக்குது. அது மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ் காராக இருக்கலாம், மருந்து எது வேணா இருக்கலாம். ஆனால் நாம் அந்த Technology யை பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா due to the lack of our own will and our own sensitivity and compassion. நான் கடைக்கு போகிறப்ப அங்கே ஏதாவது ஒன்று Leather மாதிரி எனக்கு தெரியும், அது Leather தானான்னு கேட்பேன். பத்துக்கு ஒன்பது தடவை லெதராக இருக்காது, இது Leather கிடையாது, ஆர்டிஃபிஷியல் Leather தான் பதில் வரும். நம்மளால் எல்லா பொருட்களையும் அதே மாதிரி செய்ய முடியும். நாம் Animal product யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. மக்கள் அனிமல் ப்ராடக்ட்ஸை அவங்களாவே ரிஜெக்ட் பண்ணிகிட்டே போனால் அவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகும். அப்போ இந்த மேனுஃபேக்சர்ஸ்க்கும் செல்லர்ஸ்க்கும் வேறு வழி இல்லாமல் குரூவல்ட்டி ஃப்ரீ ப்ராடக்ட்ஸை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தே தீர வேண்டியிருக்கும்.